Tiruppur மாவட்டம் உடுமலை கருப்புசாமி வட்டத்தில் உள்ள பொன்னாபுரம் இயக்குதல் கோட்டத்திலுள்ள செயற்பொறியாளரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து இன்றைய தினம் TNEB employment சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு காரணம், கலைஞர் 2023ஆம் ஆண்டு தொழிலாளர் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை மேற்பார்வை பொறியாளர் இயக்குதல் கோவை அவர்களிடம் கோரிக்கை மனுவாக கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு தற்போது 2025ஆம் ஆண்டு அந்த கோரிக்கையில் நீங்கள் எவ்வாறு எழுதினீர்கள் சொன்னீர்கள் என்ற அடிப்படையில் செயலாளர் மீது நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பாக கொடுத்துள்ளார். கோரிக்கை பல்வேறு முயற்சிகளை எடுத்தும் கடந்த 2/4/24 தேதி நேரடியாக எங்களது நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போதும் அவரது வாபஸ் வாங்க மறுத்துவிட்ட நிலையிலே இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துணை மின் நிலையங்களிலே 24 மணி நேரம் தொழிலாளர் பணிபுரிந்து வருகிறேன். அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடுமுறை நாட்களுக்கான இரட்டிப்பு ஊதியம், பகுதி நேர இரவு பணிக்கான இரவு பணிப்படியாக கடந்த 3 ஆண்டுகளாக இவரது கட்டுப்பாட்டில் உள்ள துணைமின் நிலையங்கள் பணியாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் வழங்கப்படாத நிலையில் உள்ளது. திரும்ப வழங்கக் கோரி இரவு பணி, பாதி நேர பணி, முழுநேர பணிக்கான ஊதியம் இதுவரை அனுமதிக்கப்படாமல் அவர் வழங்கிய குறிப்பானை திரும்பப் பெறாமல் இருப்பதை கண்டித்து இன்றைய தினம் இந்த குறிப்பாணையை திரும்பப் பெறும் வரை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.